ஆறு ஏழு இதை பார்த்துடலாம். மல்லிகை மலரை வண்டுகள் வெண் சங்காக ஊதுகின்றனர். மன்மதன் மலர்கணைகளை எங்கும் தூவுகிறான். இரண்டு அரசர்கள் போர் செய்கிற போது துன்புறும் குடிமக்களைப் போல அந்தி பொழுது செய்யும் போரால் காதலர்கள் மனம் வருந்தினார்கள். வானத்தில் நிலவு தோன்றியது. அது தமயந்தியின் உயிரை உண்பதற்கு தோன்றிய அந்தி என்னும் பெண் சிரிப்பது போல் காணப்பட்டது. நிலவு தமயந்திக்கு நெருப்பாய் சுட்டது. அதனால் தமயந்தி புலம்பலுற்றாள். இந்த இரவுக்கும் வாடைக்காற்றுக்கும் நான் எப்படி பிழைத்திருப்பேன்? காமன் என்னை வருந்துகின்றான். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணால் காமன் எரிந்தான் என்று கூறுவது பொய்யே ஆகும் என்று பலவாறு கூறி வருந்தினாள். அவளது உடலின் வெப்பத்தால் அவள் உடலில் அணிந்திருந்த மாலையும் வாடியது. கண்ணீர் பெருகி ஓட வளைய வளைகள் கழல கன்ன கன்னத்தை கைகளில் சாய்த்து வைத்து கொண்டு தவம் செய்பவள் போல் காணப்பட்டாள். அந்த இரவு நேரத்தில் ஊர்காவலர்கள் உரத்த ஓசை உடையவராய் இடுப்பில் கச்சி அணிந்து கொண்டு இருளே மனிதனாக வந்தது போன்ற தோற்றத்தோடு பறை முழக்கம் செய்து கொண்டு தெரு வழியே சென்றார்கள். அந்த நள்ளிரவில் யானைகள் கட்டுத்தறியை சேர்ந்தன. யாழ்கள் உறையிலே புகுந்தன. வண்டுகள் மலர்களை சேர்ந்தன. பேய்களும் உறங்கின. பெண்ணாகிய தமயந்தி மட்டும் உறங்கவில்லை. பெரும் மூச்செறிந்து விழித்திருந்தாள். காதலால் மயக்கம் கொள்வாள், பின்னர் தெளிவாள், மனம் நடுங்குவாள், கண்ணீர் சிந்தி சிந்தியவாறே நின்றபடி சற்றே உறங்குவாள். இப்படியாக இரவி இரவினை கழித்தாள். கதிரவன் உதயம். இரவு முடிந்தது. அந்தணர்கள் கை குவித்து இறைவணக்கம் செய்தனர். கதிரவன் வரப்போவதால் ஆம்பல் மலர்கள் குவிந்தனர். தாமரை மலர்கள் மலர்ந்தனர். உயிர்கள் விழித்தன. இதுவரை துன்பம் செய்த இருள் நீங்குமாறு கதிரவன் கிழக்கே தோன்றினான். சுயம்வரத்தை குறித்து வீமன் அறிவித்த ஏழு நாட்களும் முரசுகளும் முழங்கிக் கொண்டிருந்தனர். அந்த ஏழு நாட்களும் கழிந்த பின் பல நாட்டு மன்னர்களும் மாலை அசைய அசையவும் முடிகளிலே ஒளி பொருந்திய ரத்தினங்களை பிரகாசிக்கவும் சுயம்வர மண்டபத்தில் வந்து கூடினார்கள். நளனும் சுயம்வர மண்டபத்தில் வந்து அங்கிருந்த மற்ற மன்னர்களோடு தங்கி இருந்தான். நீங்கள் மட்டும் இல்லைங்க, நானும் வந்து எப்படி இவங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுது அப்படின்ற ஒரு ஆர்வத்தோடு தான் நானும் இருக்கேன். பட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ ஒரு அருமையாக தன்னோட எல்லா உணர்ச்சிகளும், ஒரு மனுஷனாக பிறந்தவங்களோட எல்லா உணர்ச்சிகளையும் எப்படி அழகாக இலக்கணத்தோட வர்ணனை பண்ணி எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். இனி எப்படி இவங்க லைஃப்குள்ளே வந்து சனீஸ்வர பகவான் வந்தார், என்னென்னலாம் நடந்தது, எப்படி கஷ்டப்பட்டாங்க, பின்னாடி எப்படி சேர்ந்தாங்க, இவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்ததுன்ற கதைகளெல்லாம் இனி வர அத்தியாயங்களில் பார்ப்போம். ரொம்ப நன்றி, நிறைய சப்போர்ட் கொடுக்குறீங்க. உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு தேவை. தயவு செஞ்சு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.